இங்கு வந்து நாங்கள் இப்போ நின்று கஷ்டப்பட தேவையில்லை. நீங்கள் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து இங்கு எங்களது பிரச்சனைகளை இந்த ஐநா முன்றலுக்கு கொண்டு வருவீர்கள். ஆனால் நாங்கள் யாரும் இங்கு வர தேவையில்லை. நாங்கள் அங்கிருந்து எங்களது பிரச்சனைகள் உங்களிடம் அனுப்பி கொண்டிருக்க, நீங்கள் இங்கே கொடுத்து கொண்டிருக்கலாம். ஆகவே அன்பான எனது புலம்பெயர் நாட்டு உறவுகளே, நீங்களும் நாங்களும் சேர்ந்து ஒரு விருட்சம். இன்று நீங்கள் விழுந்தால் நாங்கள் இறந்து விடுவோம். அப்படித்தான் இன்று நாங்கள் ஒரு குடையின் கீழ் நின்று போராட வேண்டும். ஒரு குடையின் கீழ் நின்று நாங்கள் எங்கள் பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும். ஆகவே இந்த புலம்பெயர் நாட்டில் இருக்க ஒரு சிலர் மட்டும் இந்த உறவுகளுக்காக தேய்ந்து தேய்ந்து பிள்ளைகளை மறந்து, கணவனை மறந்து, உறவுகளை மறந்து எங்களுடன் ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள். உங்களுக்கு தெரியுமா, எங்களுக்கு கார் ஓட்டுவதும் பெண்கள், எங்களுக்கு உணவு தருவதும் பெண்கள், எங்களை ஏற்றி இறக்குவதும் பெண்கள். அவர்களுக்கு பிள்ளைகள் இல்லையா, கணவன் இல்லையா? யோசித்து பாருங்கள். எல்லோருக்கும் உரிய போராட்டம் இது. எல்லோரும் ஒன்று சேர வேண்டும். காலம் கடந்த போராட்டம். இந்த அம்மா கத்துகிறாள் வேலை இல்லை என்று நினைப்பீர்கள். காலம் கடந்து போயிட்டு இந்த அம்மா கத்துறாள், இவளுக்கு பைத்தியம் என்று எத்தனை பேர் சொல்லுவீர்கள். எங்களுக்கு பைத்தியம் என்னவ, நீங்கள் என்ன சொன்னாலும் எங்களுக்கு அந்த தலைவன் எங்களது போராட்டத்தை, அந்த உயிரின் மதிப்பையும் எங்களுக்கு தந்துவிட்டு போயிருக்கிறான். அதனால் நீங்கள் அனைவரும் ஒன்று சேர வேண்டும். இன்று நாங்கள் காலம் கடந்த போராட்டம் அல்ல. செம்மணியில் தோன்றப்படும் புதைகுழிகள், கொக்குத்தொடுவாயில் தோன்றப்படும் புதைகுழிகள், மன்னாரில் தோன்றப்படும் புதைகுழிகள், இன்று அம்பாறை மாவட்டத்தில் தோண்டப்பட போகும் புதைகுழிகள், கிழக்கு மாகாணத்தில் தோண்டப்பட போகும் புதைகுழிகள் அனைத்தும் வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சாட்சிகள். இதை நாங்கள் வெற்றி அடைய வைக்க வேண்டும். அந்த ஆதாரங்களை நாங்கள் அதற்குள் எனது கணவன் இவரின் மகன் இங்கே இருப்பான் என்று தெரியாது. நீங்கள் இன்று சந்தோஷமாக எங்கே இருக்கிறீர்கள்? குளிரிலோ பனிரிலோ ஒரு வாய் சோத்தை அள்ளி வாய்க்குள் வைக்கின்றீர்கள். நாங்கள் அப்படி இல்லை. ஐயோ, இந்த தோண்டப்படுற புதைகுழிக்குள் எனது கணவன் வந்து விடுவானோ, இந்த தோண்டப்படுற புதைகுழிக்குள் எனது உள்ள வந்து விடுமோ, இதே அழுகையா நாங்கள் இருக்கிறோம். ஆனால் நாங்கள் இன்று இந்த இதில் வந்து நிற்கிறோம் என்று சொன்னால் எங்களுக்கு ஒரு நீதி கிடைக்க வேண்டும். அந்த புதைகுழிக்குள் இருப்பவர்களை அந்த சாட்சியங்கள் காப்பாற்றப்பட வேணும். அது பொக்கிஷம், எங்களோட பொக்கிஷம், அதுகள் காப்பாற்றப்பட வேணும்.
TNTV தமிழ் ஊடகம்.
கோயம்புத்தூர் மாநகரில் 16 வகை தரமான எண்ணெய் வகைகள் கண்முன்னே அரைத்து சூரிய ஒளியில் வைக்கப்பட்டு முறையாக விற்கப்படுகின்றன. நேரிலும் அஞ்சல் வழியாகவும் வாங்கிக் கொள்ளலாம். தொடர்புக்கு
9843028388.
நான் தம்பிராசா செல்வராணி, வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத் தலைவி, அம்பாறை மாவட்டம். இறுதி யுத்தத்தின் போது 2009 5/17ஆம் தேதி அன்று நானும் எனது கணவன் முத்துலிங்கம் ஞானசெல்வம் இருவரும், அவர் ஒரு போராளி, இருவரும் எனது மகனும் வட்டுவாகலூடாக வந்து இராணுவத்திடம் சரணடைந்த நேரம் எனது கணவனை 100க்கும் மேற்பட்ட பஸ் வண்டிகளில் ஏற்றிச் சென்றது கண்டேன். அதுதான் எனது ஆதாரம்.
வணக்கம், ஜோராசா கனகரஞ்சினி. எனது மகன் ஜோராசா அமலன் 2009ஆம் ஆண்டு 4ஆம் மாதம் 24ஆம் தேதியிலிருந்து அவர் காணாமல் ஆக்கப்பட்டிருக்கிறார். அவர் இராணுவத்திட்ட சரண்டர் ஆனதுக்கான ஆதாரம் என்னிடம் உள்ளது. காணாமல் போதல் வேற, வலிந்து காணாமல் ஆக்கப்படுதல் வேறு. எங்களுடைய பிள்ளைகள் காணாமல் போகவில்லை, அவர்கள் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டிருக்கிறார்கள். எங்களுடைய உறவுகள் தெற்கில் வந்து அவர்கள் வந்து சம்பளத்துக்கு அரச உத்தியோகங்களை எடுத்து கொண்டு வந்து எங்களை கொலை செய்தார்கள், எங்களை துன்புறுத்தினார்கள், எங்களை சித்திரவதை செய்தார்கள். ஆனால் எங்களுடைய உறவுகள் அவர்களுக்கு துன்புறுத்த போகவில்லை. அவர்கள் ஆயுதம் ஏந்த ஆசைப்படவில்லை. அவர்கள் தங்களுடைய மொழிக்காகவும் இனத்துக்காகவும் தாங்கள் மொழி கல்வியில் தரப்படுத்தலுக்காகவும் அவர்கள் ஜனநாயக முறையில் போராடி, அம்சவலையில் போராடி, இன்றைக்கு ஆயுதமேந்தி போராடிய ஒரு போராளிகளாகத்தான் நாங்கள் அவர்களை பார்க்கிறோம். அவர்களுக்கு நடந்ததையும் எங்களுக்கு நடந்ததையும் எந்த விதத்திலும் எங்கேயும் ஒப்பிட்டு பார்க்க முடியாது. இன்றைக்கு அவர்கள் அரசாங்கத்தில் சம்பளமும் பென்ஷனும் எடுத்துக்கொண்டு அவர்களுடைய குடும்பம் சுகமாக ஆனால் எங்களோட பிள்ளைகள் விலை போகவில்லை.
காணாமலாக்கப்படுவதும் வலிந்து காணாமலாக்கப்படுவதும் வேறு வேறு. இன்று எடுத்துக்கொண்டால் எங்களது புலிப்படை என்று இவர்கள் சொல்கிறார்கள். எங்களது தமிழ் இராணுவம், எங்களது தமிழர்களின் இராணுவம் தான் அந்த புலிப்படை. இன்று சிங்களவர்களுக்கு எப்படியான ஒரு இராணுவம், சிங்கள இராணுவம் இருக்கிற மாதிரி எங்களை அவர்கள் தமிழ் இராணுவம். எங்களது இராணுவத்தை கொல்ல வந்தால் கொல்ல வரும் பசுவை கொல்ல வரும் புலி பசுவை கொல்ல வரும் புலியை கொல்வதில் எந்த பாவமும் இல்லை. இன்று அவர்கள் சம்பளம் எடுத்துவிட்டு இன்று அவர்களுக்கு அரசாங்கத்திலிருந்து தான் எங்களுடன் வந்து எங்களது உறவுகளை காணாமலாக்க செய்தார்கள். அரசாங்கத்திடமிருந்து சம்பளத்தை எடுத்து அங்கிருந்து வந்து எங்களுடன் எங்களது படைகளை எங்களது பிள்ளைகளையும் கணவர்களையும் காணாமலாக்க செய்துவிட்டு இன்று அவர்களும் காணாமலாக்கப்பட்டவர்கள் என்று சொல்லி கூறிக்கொண்டு படம் எடுத்து கொண்டிருப்பது அவர்களுக்கு வீண். நாங்கள் வலிந்து அவர்களால் பிடித்து வலிந்து காணாமலாக எடுத்து செல்லப்பட்ட உறவுகளை தேடுகின்றோம். அவர்கள் காணாமல் போனவர்கள் இன்று மாடும் காணாமல் போகலாம், ஆடும் காணாமல் போகலாம், வீடும் காணாமல் போகலாம், பொருளும் காணாமல் போகலாம். நாங்கள் அதை தேடவில்லை. நாங்கள் இன்று எங்களுடன் இருந்து எங்களது உயிரை பிரித்து சென்றது போல் வலிந்து காணாமலாக்கப்பட்ட எங்களது உறவுகளைத்தான் தேடிக்கொண்டிருக்கின்றோம். தெற்கில் வேறு, வடக்கில் வேறு. அது காலம் கடந்த போராட்டம். தெற்கில் அந்த காலம் JVP காலத்தில் ஏற்பட்ட போராட்டம் தான் அந்த தெற்கில் நடந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் இன்று அதற்குரிய அனைத்து வகை பண உதவிகளையும் பெற்றுவிட்டார்கள்.
உதவிகள்.
ஆனால் நாங்கள் இன்று உண்மை, நீதி, மீளுகளாமை அவைகளைத்தான் நாங்கள் இன்று எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம். எங்களது சமூகம், எங்களது குழந்தைகள், எங்களது பிள்ளைகள் வாழ வேணும். அதற்காகத்தான் நாங்கள் இந்த என்ன நடந்ததென்ற உண்மையை கூறு, வலிந்து காணாமலாக்கப்பட்ட எங்களது பிள்ளைகளுக்கு என்ன நடந்ததென்ற உண்மையை கூறு என்று கேட்டு சர்வதேசத்தை நாடி நிற்கின்றோம்.
எங்களுக்கு இராணுவ புலனாய்வாளர்களுடைய அச்சுறுத்தல்கள் வந்தபோது நாங்கள் மனித உரிமை ஆணையாளரிடம் சென்று முறையிட்ட போது அவர்களால் கூறப்பட்டது, நீங்கள் போலீஸில், ஸ்ரீலங்கா போலீஸில் பதிவு செய்து போட்டு வாருங்கள் என்று. ஆனால் எங்களுக்கு இதுவரைக்கும் நிறையவே அரச கட்டளைகளும் விசாரணைகளும் எல்லாத்துக்கும் நாங்கள் முகம் கொடுத்து கொண்டு தான் இருக்கிறோம்.
அது எனது கணவரை பஸ் வண்டியில் ஏற்றிச் சென்ற பொழுது எனது வயிற்றில் காயம் ஏற்பட்டதால் என்னை மன்னார் மருத்துவமனைக்கு ஏற்றிச் சென்று அங்கிருந்து எனது வயிற்றுக்குள் இருந்த பீஸை எடுத்து மருந்து கட்டிய பிற்பாடு உலுக்குளம் முகாமுக்கு என்னை ஏற்றி, வவுனியா உலுக்குளம் முகாமுக்கு என்னை ஏற்றி சென்று அங்கிருந்து திரும்ப நான் எனது ஊருக்கு சென்ற பிற்பாடு எனது கணவரின் காணாமல் போன விடயத்தை திருக்கோயில் போலீஸ் ஸ்டேஷனுக்கு நான் சென்று விசாரணை போலீஸ் என்று போட போக அவர்கள் இல்லை, உனது கணவர் வவுனியாவில் காணாமல் போனபடியால் அங்கே வவுனியா மாவட்டத்தில் போய் நீ போலீஸ் ஒன்றியை போடும்படி கூறினார்கள். அங்கு சென்று வவுனியா மாவட்டத்தில் போலீஸ் ஒன்றை போட சென்ற நேரம் அவர்கள் கேட்டார்கள், இந்த கணவனை காணாமலாக்க ஏற்றிச் சென்ற பஸ் வாகனத்தின் நம்பர் என்ன என்று கேட்டார்கள். நான் இருந்த நிலைமைக்கும் எனது பிரச்சனையான நேரத்திலும் நான் எப்படி பஸ் நம்பரை பார்க்கிறது? அதன் பிற்பாடு செங்கல் வைத்து ஒரு பதிவை எனக்கு தந்து விட்டார்கள். அன்றிருந்து இன்று வரை எனது கணவனை தேடுவதும் தேடும் பணியிலும் நாங்கள் இன்று அம்பாறை மாவட்டத்தில் 3500க்கும் மேற்பட்ட உறவுகள் தேடிக்கொண்டிருக்கின்றோம்.
36வது கூட்டத்தொடரிலே இருந்து இற்ற வரைக்கும் ஐநா மன்றிலே நாங்கள் உண்மை நிலைமைகளை எடுத்து கூறிக்கொண்டிருக்கின்றோம். உண்மையாகவே ஐநாவிலும் மனித நேயங்களை நேசிக்கின்ற நாடுகள் எங்களுக்கு கால இழுத்தடிப்பு செய்கின்றது. இலங்கை அரசுக்கு கால அவகாசத்தை கொடுத்து நின்றது. இன்றைக்கு கால இழுத்தடிப்பை செய்து எங்களுக்கான நீதியை பின்தள்ளி கொண்டு போகுது. ஆகவே நாங்கள் இன்றும் இந்த இடத்தில் இன்று நின்று கொண்டு கேட்கிறோம், ஐநாவிடமும் மனித நேயங்களை நேசிக்கின்ற அந்த நாடுகளிடமும் கேட்கின்றோம், எங்களுக்கான நீதியையும் நாங்கள் சுதந்திரமாக ஜனநாயக முறையிலே நல்லொரு அரசியல் தீர்வோடு வாழ்வதற்கு எங்களுக்கு இவர்கள் ஆதரவு தர வேண்டும், இவர்கள் முன்வந்து பேச வேண்டும் என்பதுதான் எங்களுடைய விருப்பம்.
ஐநா முன்றலில் எங்களது சாட்சியங்களை நாங்கள் அளித்துக் கொண்டிருக்கின்றோம், அது உண்மைதான். ஆனால் இங்கே இருக்கும் இளம் புலம்பெயர் நாட்டு இளம் குழந்தைகளே, இளம் சிறுவர்களே, இங்கே இருக்கும் உணர்வுள்ளோர்களே, இந்த ஐநாவில் நாங்கள் வந்து சாட்சியம் அளிப்பது போதாது இன்று நீங்கள் அனைவரும் இங்கிருக்கும் அனைவரும் வந்து இந்த ஐநா முன்றலில் சாட்சியம் அளிக்க வேண்டும். எங்களது உறவுகளின் பிரச்சனைகள் தீர்க்க வேண்டுமென்றால், எங்களது உறவுகளின் பிரச்சனைகள் தீர வேண்டுமென்றால் 2018ஆம் ஆண்டிலிருந்து நாங்கள் இங்கு வந்து எங்களது சாட்சியங்களை அளித்திருக்கின்றோம். ஆனால் நீங்கள் 2009க்கு முற்காலத்திலே நீங்கள் இங்கு வந்திருக்கின்றீர்கள். ஆனால் யாருமே இன்று முன்வந்து உங்களது சாட்சியங்களை அளிக்கின்றீர்கள் இல்லை. ஆகவே நீங்கள் அனைவரும் இந்த புலம்பெயர் நாட்டில் இருக்கும் எங்களது தமிழர்களை நாங்கள் கேட்டு நிற்கின்றோம். நாங்கள் சாட்சியம் அளிப்பது போதாது, நீங்கள் அனைவரும் வந்து சாட்சியம் அளிக்க வேண்டும் இன்று இந்த எங்களுக்காக பேசப்படும் நாடுகள் இன்னும் வாயை மூடிக்கொண்டிருக்கின்றது. எங்களுக்காக பேச வரும் நாடுகள் இன்னும் வாய் திறக்கவில்லை. இந்த சுவிட்சர்லாந்தோ சரி, இந்த பிரான்ஸோ சரி, இந்த ஜெர்மனி சரி, இந்த இத்தாலிய சரி, எத்தனையோ நாடுகள் இன்றைக்கு எங்களுக்காக பேச வேணும், பேச முன்வர வேணும். இவர்கள் எங்களுக்காக பேச முன்வர வேணும் என்ற அந்த புலம்பெயர் நாட்டிற்கு அனைவரும் வாய் திறக்க வேண்டும். வாய் திறந்து அவர்களை சாட்சியங்களை அளிக்க வேண்டும். அவர்களை தட்ட தட்டத்தான் கதவு திறப்படும். எறும்பூரி கற்குழி தேயும் என்பது போல் நீங்கள் அனைவரும் வாய் திறந்து பேசினால்தான் இங்கு நடப்பவை அனைத்து நடக்கும். ஆகவே எங்களது சாட்சியம் போதாது, நீங்கள் அனைவரும் இங்கு வந்தால் தான் எங்களது சாட்சியம் முற்று முழுதாகும் என்பதை கேட்டு நிற்கின்றேன். அமைப்புகள் என்று சொல்ல வந்தால் இன்று எடுத்துக்கொண்டால் ICRC, மனித உரிமை ஆணையகம், இவைகளைத்தான் அங்கு ஸ்ரீலங்காவில் நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் இந்த ICRC இறுதி யுத்தத்தின் போது நாங்கள் ஐயோ போய்விடாதே போய்விடாதே என்று காலை பிடித்து கும்பிட்ட நேரத்தில் கூட எங்களை உதறி தள்ளிட்டு ஓடி வந்தவர்கள். இன்றும் அந்த ICRC இலங்கையில் இருந்து கொண்டு தெற்கில் உள்ள காணாமல் போனவர்களையும் வடக்கில் இருக்கும் வடக்கு கிழக்கில் இருக்கும் வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களும் பலி ஒன்று என்று கூறுகிறார்கள். அப்படியான ICRC தான் அங்கு உள்ளது. அதே மாதிரி மனித உரிமை ஆணையம் என்பதும் எங்களது பிரச்சனைகளை கேட்டுவிட்டு எங்களுக்கான தீர்வை பெற்றுத்தராமல் இருக்கின்றார்கள். ஆனால் அதையெல்லாம் விட்டுத்தான் நாங்கள் இன்று ஐநா மனித உரிமை ஆணையத்திடம் இன்று வந்து நிற்கின்றோம். என்று எடுத்துக்கொண்டால் ஐரோப்பிய பாராளுமன்றத்தை எடுத்துக்கொண்டால் அங்கு அன்று ஒரு சைப்ரஸ் நாட்டுக்காக 70 பாராளுமன்ற உறுப்பினர்கள் அங்கு கூடியிருந்தார்கள். ஆனால் இன்று இலங்கையில் ஒரு மனித குலமே அழிந்த அந்த தேசத்துக்காக இன்று இந்த ஐநா சபை மட்டும்தான் எங்களுடன் நின்று கொண்டிருக்கின்றது. இந்த ஐநா சபை வந்து நாங்கள் கதைப்பதற்கு இந்த சுவிஸ் எம்பசி கூட எங்களுக்கு ஒழுங்கான ஒரு விசாவை தர மறுக்கின்றது. இதுதான் மனித உரிமை ஆணையகம்.
உண்மையிலேயே நாங்கள் பயந்து கொண்டு எங்களோட பிள்ளைகளை தேட வேணும், எங்களோட உறவுகளுக்கு ஒரு நீதி வேணும் என்று ICRCயோ UNO எல்லா இடமும் நாங்கள் பதிவுகளை மேற்கொண்ட நாங்கள். ஆனால் தங்களால் ICRCயை தான் நாங்கள் இப்போ உண்மையாகவே பேச வேண்டியவர்களாக இருக்கிறோம். ஏன்னா நாங்கள் UNக்கு எங்களுடைய அச்சுறுத்தல்களை அனுப்புகின்ற போது அவர்கள் உரிய இடங்களுக்கு அனுப்பி வைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ICRC வந்து தெற்கிலும் வடக்கிலும் ஒரு வலையமைப்புக்கு கீழே கொண்டு வந்து அந்த கருத்தாடல கருத்தரங்குகளை வைக்கிறதால எங்களுடைய போராட்டம் நலிவடைஞ்சு கொண்டு போகுது. மற்றது புது புது ஆட்களை உண்மையாகவே பாதிக்கப்படாத அமைப்புகளை இவ நிறுவனங்கள் கொண்டு வந்து அந்த இடத்துல வச்சு எங்களோட விஷயங்களை பகிர்கிற போது தாங்கள் இந்த சிறு கீழ்மட்டம் இப்போ அந்த என்னென்று சொன்னால் இளம் சமுதாயத்தை தாங்கள் உருவாக்குறோம் என்றால் நல்லிணக்கத்துக்கு தான் அவை உருவாக்கினோம். ஆனால் எங்களுக்கான நீதி எப்போது கிடைக்கும் என்று ஏக்கத்தோடு இன்றைக்கு 403 அம்மா அப்பாக்கள் தவறிவிட்டார்கள் எங்களுடைய பதிவில் இருந்து. அவர்களுக்கான நீதி எப்போது கிடைக்கும்? அந்த நீதிக்கு அப்பால நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். நாங்கள் வேதனைகளோடு வலிகளோடு சுமந்த வண்ணம் இங்கே இருக்கிறோம். இங்கே வாரம் என்று சொன்னால் அதுக்கு சுவிஸ் எம்பசியும் இந்த விசா மறுப்புகளை செய்யுது. உண்மையாகவே மனிதநேயத்தோடு நேசிக்கின்ற அனைத்து நாடுகளிலும் நாங்கள் கேட்பது எங்களுடைய உண்மை நிலைமையை எடுத்துரைக்கிறதுக்கு, அதை பதிவு செய்கிறதுக்கும், எங்களுக்கான நீதியை பெறுறதுக்கும் நாங்கள் இப்படியான விடயங்களில் இந்த இடங்களில் நாங்கள் வந்து பேச வேணும் என்றதுதான் எங்களுடைய விருப்பம். எங்களுடைய ஒட்டுமொத்த தமிழருக்கும் வடக்கு கிழக்கிலே பாதிக்கப்பட்ட அனைத்து தமிழர்களுக்குமாக உறவுகளுக்குமாக நாங்கள் இன்றைக்கு போராடி கொண்டிருக்கின்றோம். இனிமேலும் இப்படியான கொடூர யுத்தமும் இன அழிப்பும் இலங்கையிலே நடக்கக்கூடாதுன்றதுக்காக நாங்கள் எவ்வளவோ இன்னல்களுக்கும் அச்சுறுத்தலுக்கும் மத்தியில நாங்கள் இன்றைக்கு தெருவில் நின்று கண்ணீர் சிந்துகின்றோம். இதையெல்லாம் உணர்ந்து கொண்டு உண்மையாகவே சுவிஸ் எம்பசி வந்து ஏற்கனவே எங்களோட பயணித்த ஒரு எங்களுக்கு ஒரு ஆதரவாக நின்ற ஒரு எம்பசி இன்றைக்கு ஏன் இன்றைக்கு இவ்வளவு தூர பாரபட்சம் காட்டுதுன்னு சொன்னால் எங்களுக்கு தெரியாமல் இருக்கிறது. உண்மையாகவே நாங்கள் முழுக்க முழுக்க சுவிஸ் எம்பசியை நம்பி எங்களுக்கான நீதி கிடைக்கிறதுக்கு இவர்கள் எங்களோடு தொடர்ந்து பயணிப்பார்கள் என்ற ஒரு நோக்கத்தோடு தான் நாங்கள் இன்று வரைக்கும் போராடி கொண்டிருக்கிறோம். இதை எல்லாரும் புரிந்து கொண்டு நிச்சயமாக எங்களுக்கான நீதி கிடைக்க, இந்த வலிகளை வேதனைகளை நாங்கள் கொட்டி தீர்க்க எங்களுக்கான அனுமதிகளையும் எங்களுக்கான அனுசரணையும் வழங்க வேண்டும் என்றதுதான் எங்களுடைய கோரிக்கை. புலம்பெயர் தேசத்திலே இருக்கின்ற எங்களுடைய உறவுகளை நாங்கள் மன்றாட்டமாக கேட்டு நிற்கின்றோம். நீங்கள் எல்லாரும் நிறையவே இந்த குளிரிலும் பனியிலும் நிறையவே நீங்கள் கஷ்டப்படுகிறீர்கள். உங்களுடைய வாழ்வாதாரம் உங்களுடைய குடும்ப செலவுக்குத்தான் போதுமானதாக இருக்கும். இருந்தாலும் இந்த தாய் நிலத்துக்காக, இந்த தாய்மாருக்காக உங்களுடைய ஒத்துழைப்பை, உங்களுடைய ஆதரவை, உங்களுடைய போராட்டங்களை வலுப்பெறச் செய்து இந்த ஐநா மன்றிலே நீங்களும் ஒன்று கூடி, மற்றது புலம்பெயர் தேசங்களில் இருக்கின்ற அனைத்து உறவுகளும் நீங்கள் இந்த பல அமைப்புகள் இருக்கின்ற நாங்கள் அறிகிறோம். அந்த அமைப்புகள் எல்லாம் தாய் நிலத்துக்காக அமைக்கப்பட்ட அமைப்புகளாக இருந்தால் ஒன்றிணைந்து அந்த தாய் நிலத்துக்காக நீங்கள் உங்களுடைய உதவிகளை சரியான முறையில் சரியானவர்களுக்கு போய் சேரக்கூடிய வகையிலும் அவர்களுக்கான நீதி கிடைக்கிறதுக்கு உந்து சக்தியாகவும் இருக்க வேண்டும் என்றதுதான் எங்களுடைய விருப்பம்.
எங்களது பிரச்சனைகள் தீர்வதற்கு ஒரு மூலப்பொருள் என்று சொன்னால் அது புலம்பெயர் நாட்டுக்கார உறவுகள் தான். இன்று புலம்பெயர் புலத்திலிருந்து நாங்கள் எவ்வளவுதான் கத்தினாலும் இந்த புலத்திலிருந்து பேசப்படும் உங்களது உணர்வுகள் தான் எங்களை கதவுகளை அங்கே திறக்க வைக்கும். இன்று நாங்கள் எவ்வளவோ அங்கிருந்து கத்தினாலும் இங்கு நாங்கள் அங்கிருந்து அனுப்பும் விடயங்கள் அனைத்தும் இங்கு சென்று சேர்வதற்கு உங்களின் தூண்டுதலும் உங்களின் ஒத்துழைப்பும் தான் எங்களுக்கு வேண்டும். நாங்கள் அங்கிருந்து எவ்வளவோ பிரச்சனைக்கு மத்தியிலும் கொலைக்களத்தில் நிற்பது போல்தான் நான் அங்கு நின்று கொண்டிருக்கின்றோம். எங்களது உறவுகளின் உண்மை நிலை தெரிய என்று நீங்கள் விட்டு வந்த மிச்ச சொச்சத்தை நாங்கள் அங்கு செய்து கொண்டிருக்கின்றோம். ஏனென்று சொன்னால் நீங்கள் என்று அங்கிருந்து இங்கு துரத்தப்பட்டவர்கள். நீங்கள் வாழணும் என்று ஆசையில் விட்டு விட்டு ஓடி வரவில்லை. இங்கு நாங்கள் வந்து கொஞ்ச காலம் நிற்க முடியாத குளிரிலும் குளிர் நடுக்கத்தில் எவ்வளோ கஷ்டப்படுகிறோம் என்றால் நீங்கள் காலாகாலம் எவ்வளோ கஷ்டப்படுவீர்கள். அது எங்கள் உணர்வில் இல்லாமல் இல்லை. நீங்கள் என்று ஒரு வீட்டில் ரெண்டு பிள்ளைகளின் தாய் தகப்பன் என்றால் தாய் உழைக்க போய் வந்தால் தகப்பனுக்கு தெரியாது, தகப்பன் உழைக்க போய் வந்தால் பிள்ளைக்கு தெரியாது. சனி ஞாயிறு தான் நீங்கள் பிள்ளைகளின் முகத்தை பார்க்கின்றீர்கள். எங்களுக்கு அது நன்றாகவே தெரியும். ஆனால் உங்களது அந்த 24 மணித்தியாலத்தில் ஒரு 10 நிமிஷத்தை எங்களுக்காக செலவிடுங்கள். எங்களுக்காக இல்லை, உங்களுக்காக, உங்களது தேசத்துக்காக, என்று நீங்கள் வாழ்ந்த நாட்டுக்காக அதை செலவழியுங்கள். செலவழிச்சு இங்கு வந்து நாங்கள் இப்போ நின்று கஷ்டப்பட தேவையில்லை. நீங்கள் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து இங்கு எங்களது பிரச்சனைகளை இந்த ஐநா முன்றலுக்கு கொண்டு வருவீர்கள். ஆனால் நாங்கள் யாரும் இங்கு வர தேவையில்லை.
நாங்கள் இங்கே வர தேவை.
நாங்கள் அங்கிருந்து எங்களது பிரச்சனைகள் உங்களிடம் அனுப்பி கொண்டிருக்க நீங்கள் இங்கே கொடுத்து கொண்டிருக்கலாம். ஆகவே அன்பான எனது புலம்பெயர் நாட்டு உறவுகளே, நீங்களும் நாங்களும் சேர்ந்து ஒரு விருட்சம். இன்று நீங்கள் விழுந்தால் நாங்கள் இறந்து விடுவோம். அப்படித்தான் இன்று நாங்கள் ஒரு குடையின் கீழ் நின்று போராட வேண்டும். ஒரு குடையின் கீழ் நின்று நாங்கள் எங்கள் பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும். ஆகவே இந்த புலம்பெயர் நாட்டில் இருக்கும் ஒரு சிலர் மட்டும் இந்த உறவுகளுக்காக தேய்ந்து தேய்ந்து பிள்ளைகளை மறந்து, கணவனை மறந்து, உறவுகளை மறந்து எங்களுடன் ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள். உங்களுக்கு தெரியுமா, எங்களுக்கு கார் ஓட்டுவதும் பெண்கள், எங்களுக்கு உணவு தருவதும் பெண்கள், எங்களை ஏற்றி இறக்குவதும் பெண்கள். அவர்களுக்கு பிள்ளைகள் இல்லையா, கணவன் இல்லையா? யோசித்து பாருங்கள். எல்லோருக்கும் உரிய போராட்டம் இது. எல்லோரும் ஒன்று சேர வேண்டும். காலம் கடந்த போராட்டம். இந்த அம்மா கத்துகிறாள் வேலை இல்லை என்று நினைப்பீர்கள். காலம் கடந்து போயிட்டு இந்த அம்மா கத்துறாள், இவளுக்கு பைத்தியம் என்று எத்தனை பேர் சொல்லுவீர்கள். எங்களுக்கு பைத்தியம் என்னவ, நீங்க என்ன சொன்னாலும் எங்களுக்கு அந்த தலைவன் எங்களது போராட்டத்தை, அந்த உயிரின் மதிப்பையும் எங்களுக்கு தந்துவிட்டு போயிருக்கிறான். அதனால் நீங்கள் அனைவரும் ஒன்று சேர வேண்டும். இன்று நாங்கள் காலம் கடந்த போராட்டம் அல்ல. செம்மணியில் தோன்றப்படும் புதைகுழிகள், கொக்குத்தொடுவாயில் தோன்றப்படும் புதைகுழிகள், மன்னாரில் தோன்றப்படும் புதைகுழிகள், இன்று அம்பாறை மாவட்டத்தில் தோண்டப்பட போகும் புதைகுழிகள், கிழக்கு மாகாணத்தில் தோண்டப்பட போகும் புதைகுழிகள் அனைத்தும் வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சாட்சிகள்.
மன்னர் சபேஸ்.
இதை நாங்கள் வெற்றி அடைய வைக்க வேணும். அந்த ஆதாரங்களை நாங்கள் அதற்குள் எனது கணவன் இவரின் மகன் எங்கே இருப்பான் என்று தெரியாது. நீங்கள் இன்று சந்தோஷமாக எங்கே இருக்கிறீர்கள்? குளிரிலோ பனியிலோ ஒரு வாய் சோத்தை அள்ளி வாய்க்குள் வைக்கின்றீர்கள். நாங்கள் அப்படி இல்லை. ஐயோ, இந்த தோண்டப்படுற புதை குழிக்குள் எனது கணவன் வந்து விடுவானோ, இந்த தோண்டப்படுற புதை குழிக்குள் எனது உள்ள வந்து விடுமோ, இதே அழுகையா நாங்கள் இருக்கிறோம். ஆனால் நாங்கள் இன்று இந்த இதில் வந்து நிற்கிறோம் என்று சொன்னால் எங்களுக்கு ஒரு நீதி கிடைக்க வேண்டும். அந்த புதைகுழிக்குள் இருப்பவர்களை அந்த சாட்சியங்கள் காப்பாற்றப்பட வேணும். அது பொக்கிஷம், எங்களோட பொக்கிஷம், அதுகள் காப்பாற்றப்பட வேணும். நான் கம்போடியா நாட்டுக்கு சென்றிருந்தேன். அங்கு அந்த எலும்புக்கூடுகளை மியூசியமாக வைத்து பார்வைக்கு வைத்திருக்கின்றார்கள். இன்று இளையோர்கள் எல்லாம் அதை பார்த்து பார்த்து செல்கின்றார்கள். ஆனால் இன்று எங்களது எலும்புக்கூடுகள் எல்லாம் புதைக்கப்பட்டு எரிக்கப்பட்டு போய் கொண்டிருக்கிறது. அப்படி செய்யாதீர்கள். அதுதான் எங்களோட சொத்து. நாங்கள் தேடும் எங்களோட உறவு, எங்களோட கணவன், எங்களோட பிள்ளைகள், இதையிட்டு நாங்கள் கேட்கிறோம். உங்களோட சாட்சியங்களை வந்து எங்களுடன் அளித்து எங்களது இந்த தேடுதலுக்கான உண்மை நிலையை பெற்றுத்தர கேட்டு நிற்கிறோம். நன்றி.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.